அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஆனி மாதம் ஒன்றாம் தேதி வளர்பிறை நவமி திதி பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு தசமி திதி. உத்திரம் நட்சத்திரம் காலை எட்டு மணி பதினோரு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. புது பொருள்கள் வாங்குவீங்க, விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க, எல்லா வகையிலும் ஜெயிச்சும் காட்டுவீங்க. அடுத்ததாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு களை கட்டும். விஐபிகளும் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மனசுல என்னப்படுதோ அதை பளிச்சுன்னு பேசிட்டு அது தப்பா அல்லது சரியான்லாம் யோசிக்காம என் மனசாட்சிக்கு சரின்னு சொன்னது அதனால நான் சொன்னேன்னு எங்கும் எப்பொழுதும் நேர்வழியில் தர்மத்தின் பாதையில் செல்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு உண்டு. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். விருந்தினர்களும் வீடு தேடி இன்னைக்கு வருவாங்க. உறவினர்களுடன் இருந்து வந்த சின்ன சின்ன உரசல் போக்கு எல்லாமே மாறுங்க. வியாபாரமும் இன்னைக்கு அமோகமா இருக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு நிம்மதியை நீங்க எதிர்பார்க்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பார்த்த காரியங்கள் இன்னைக்கு சீக்கிரமாக முடியும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவிக்குள் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்க பேசுவீங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்துல தனாதிபதி புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதே போல வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாகவும் நடக்குங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால பேசும்போது கோவப்பட வேண்டாம்.
முன்கோபத்தையும் கொஞ்சம் தவிர்த்துட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க. ராசிக்குள் குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறதுனால சின்ன சின்ன உடற்பயிற்சி அதெல்லாம் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக ராகு இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. திடீர் பணவரவு உண்டு. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, கதை, கவிதை, கட்டுரை என்று கற்பனை வானத்திலே சிறகடித்து பறக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்களெல்லாம் இன்னைக்கு துலங்கும். புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். புதன் உங்க ராசிநாதன் ஆட்சியா இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறுங்க. விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. செவ்வாய் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்க பட்ஜெட்டுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி எல்லாமே இன்னைக்கு வந்து அமையும். புது சொத்து அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது. முன்கோபத்தையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கி வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களை, இரவு பகல் வெயில் மழை புயல்னு எதையும் பார்க்காம எப்பொழுதுமே உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்க, யோசிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. ராசிக்கு மூன்றாம் இடத்துல உங்க ராசிநாதன் சந்திரன் தன்னுடைய சுய நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்ய இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். ஒரு நகையை கொடுத்துட்டு புது நகை புது டிசைன்ல வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. வியாபாரத்திலேயும் கூடுதல் லாபம் எல்லாமே உண்டுங்க.
அதே போல வியாபாரத்துல திடீர் லாபம் இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டு. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு எல்லாமே மாறுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. ஆனால் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எதிர்ப்புகள் எவ்வளவு இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எடுத்த எடுப்பிலேயே சிலரையெல்லாம் எதிர்த்து நின்று ஆனால் வெற்றி காணக்கூடியவர்கள் நீங்க தாங்க. ஊர் நன்மைக்கு எது நல்லதோ அதையெல்லாம் மனமுவந்து செய்யக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தனஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்லையும் இன்றைய தினத்துல நீங்க கலந்துப்பீங்க. மகளுடைய கல்யாண விஷயமாக ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நல்ல மனசுள்ள நல்ல குடும்பத்தை சார்ந்த மணமகன் ஜாதகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்று தீரும். எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் உண்டுங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரங்க நேத்து ரொம்ப சிரமப்பட்டீங்க, ஆனா இன்னைக்கு உத்திர நட்சத்திரக்காரங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களை, எல்லாரையும் கவரக்கூடிய அளவிலே கவர்ச்சிகரமாகவும் கலகலப்பாகவும் பேசக்கூடிய கண்ணியவான்கள் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, தன்னுடைய கடமை என்னவோ அதை எப்பவுமே சிறப்பாக முதலில் செய்து முடிக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் காலையில எட்டு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் நிதானமா இருந்துட்டா போதும். இன்றைய தினம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் தான் முன்கோபத்தை தவிர்க்கணும். ஏன்னா அஸ்தம் நட்சத்திரத்துல தான் காலையில எட்டு மணி பதினோரு நிமிஷத்துல இருந்து சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறாரு. அதனால அந்த வகையில தான் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. ஆனால் ராசிக்குள் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்றைய தினம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் கோபப்படுறதை கொஞ்சம் நிறுத்துங்க.
முன்கோபம் வேண்டாங்க. அதே மாதிரி வியாபாரமாக இருந்தாலும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. உத்தியோகத்திலேயும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களாக இருந்தாலும் இன்றைய தினம் இடைவெளி விட்டு பழக ஆரம்பிச்சிங்கன்னா நலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன விவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ராசிக்குள் சந்திரன் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, ஊர் உலகத்துக்கு நல்லது நாம செய்தோம்னா நம்ம வீட்டு பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு யார் வந்து எந்த உதவி கேட்டாலும் எல்லோருக்கும் இல்லை என்று வாரி வழங்கக்கூடிய வள்ளல்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் ஜீவனாதிபதியின் நட்சத்திரத்துல பயணம் செய்ய இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு. முடிக்க முடியாத சவாலான விஷயங்கள் கூட இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். வெளிவட்டாரத்திலையும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. சிலர் வீடு மனை வாங்கிறது விற்கிறது அதெல்லாம் லாபகரமாகவும் இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அதிகளவு லாபம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. திடீர் பயணங்களும் இன்றைய தினத்துல உண்டு. அந்த பயணங்களால் உங்களுக்கு பலனும் இருக்குதுங்க. குலதெய்வ கோவிலுக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, சீக்கிரம் போயிட்டு வாங்க. போய் வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்லது எல்லாமே நடக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல, வெற்றி பெற்று காட்டுவீங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமார் தாங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, எல்லோருக்கும் நல்லது எதுவோ அதை செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும்ங்கிற புது உடைமை சிந்தனாவாதிகளும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமா நிறைவேறும். பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. பெரிய பொறுப்புகள் பதவிகள் தேடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு காலத்துல பார்த்தாலே பார்க்காத மாதிரி போனவங்க இப்ப வழியே வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க.
வியாபார வகையிலையும் இன்னைக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லாம் உண்டு. பழைய பாக்கிகளும் வசூலாகும். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலேயும் நிம்மதி உண்டுங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக இன்றைக்கு சுப செலவுகள் இருக்குங்க. மற்றபடி எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல விதத்துல எல்லா பலமும் சேர்க்கக்கூடிய வகையில செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால வீடு மனை வாங்கிறது விற்கிறது எல்லாமே லாபகரமாக முடியுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் தாண்டி தன்னம்பிக்கையுடன் போராடி வெற்றி பெற்று காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகும். பெரிய பொறுப்புகள் பதவிகள் அதுவும் தேடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. பழுதான சமையலறை சாதனங்கள் புதுசு இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வண்டி வாகனத்தையும் கொடுத்துட்டு புதுசு வாங்கலாமான்னு யோசிச்சுன்னு இருக்கீங்க. வெளிநாடு போறதுக்கான முயற்சிகள் இன்னைக்கு அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அதெல்லாமே பலிதமாகுங்க. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு லாபம் இருக்குது. வியாபாரத்துல வந்து பழைய பாக்கிகள் எல்லாமே இன்னைக்கு வசூலாகும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலேயும் இன்னைக்கு நிம்மதி உண்டுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மனசுல என்ன தோணுதோ அதை மறைக்காம வெட்ட வெளிச்சமாக வெளுத்து கட்டி பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் நினைச்சிட்டு போட்டோம், சரின்னு படுறதை நான் சொல்லிடுவேன், யாரும் என் மேல வருத்தப்படாதீங்கன்னு முன்னறிவிப்பு செய்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கி நிற்கும். எதிர்பார்த்தலெல்லாம் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் உண்டு. பிள்ளைகளாலும் இன்றைக்கு நிம்மதி உண்டுங்க. உங்க ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால வியாபாரம் சூடுபிடிக்கும். புது பங்குதாரர்களையும் நீங்க சேர்ப்பீங்க. பழைய பாக்கிகளும் வசூலாகுங்க. உத்தியோகஸ்தானாதிபதி வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு நல்ல பேர் உண்டுங்க. உத்தியோகத்திலேயும் சின்ன சின்ன பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் எதிர்பார்க்கலாங்க.
மகளுடைய கல்யாண விஷயமாக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க. பொருந்துற வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தான். உடல் வலி, சோர்வு, களைப்பெல்லாம் வந்து விலகுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே பொன்னாகுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களை, பழகின்னு இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள்ல சரியானவங்க, உண்மையானவங்க, ரொம்ப நல்லவங்கன்னு யாரை நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கணக்கு வழக்கு பார்க்காம அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய வள்ளல் குணத்திற்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில எட்டு மணி பதினோரு நிமிஷத்தோட சந்திராஷ்டமம் முடியுது. அதனால சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. அதே போல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில எட்டு மணி பதினோரு நிமிஷத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்குது. அப்படி இருக்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசர முடிவுகளை எல்லாம் தவிர்க்கணும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்களும் இருக்குங்க இன்றைய தினத்துல. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்ல விதத்துல முடியுங்க. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வண்டி வாகனத்துல கவனம் தேவைப்படுது. சிறு சிறு விபத்துகள்லாம் வந்து விலகும். அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். வெளி உணவுகளை தவிர்க்க பாருங்க. வியாபார விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. உத்தியோகத்துல தான் நீங்க கவனமாக இருக்கணும். அதிகாரிகளை அனுசரித்து கொண்டு போறது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, ஏமாற்றங்கள், துரோகங்கள், எதிர்ப்புகள் என்று எத்தனையோ விதவிதமான இன்னல்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்து லட்சியத்தை அடைவதில் தீவிர முயற்சி செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் துலங்கும். எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கையில கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். போட்டிகளில் ஜெயிச்சு காட்டுவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்குங்க. பற்று வரவு உண்டு.
செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி சம்பாதிப்பீங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல மூன்று கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை தரக்கூடிய அமைப்பாகும். அப்படி இருக்கிறதுனால வீடு மாறக்கூடிய அமைப்பு, அல்லது இருக்கிற வீட்டுல வந்து புது ரூம் கட்டுறது, புது தளம் அமைக்கிறது, அது மாதிரி சுப செலவுகளும் இன்னைக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஓகோன்னு இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் செலவுகளும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் அமைதியையும் சந்தோஷத்தையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.